புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அவரே சொல்லிட்டாருங்க, இப்போ நாங்க தற்குறிகள் தான், இந்த தற்குறி எல்லாம் சேர்ந்துதான் அந்த அரசியல் விடை தெரியாத கேள்விக்குறின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு அந்த புரிதல் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சனி ஞாயிறு வந்துட்டு இருந்தவர் இப்ப ஏதோ கொஞ்சம் முன்னால வராரு, அவ்வளவுதான். மத்தபடி அவரை நாங்க ஒரு அரசியல் தலைவரால பார்க்கவே முடியாதுங்க.
பெரிய தலைவரான அரசியல் புரிதல் இருக்கிற செங்கோட்டையன் வந்து சேர்ந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு வேற வழி இல்லைங்க, எல்லா கட்சியில இருந்தும் அனுப்பிட்டாங்க. சரி, பாஜக சொல்லியிருக்கு, அதுங்காட்டி அவர் போயிருக்காரு. அவருக்கு தாக்கு பிடிக்கிறாருன்னு பாப்போம்.
வேட்பாளராக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்க்கா.
நன்றிங்க.
எப்படி பாக்குறீங்க? நார்மலா களமாடுறதுக்கும் ஒரு வேட்பாளர் வந்து களமாடுறதுக்கும்
மத்த கட்சிகள பாத்தீங்கன்னா வேட்பாளர் அறிவிக்கல, இன்னும் அவங்களுக்குள்ளேயே கூட்டணி சண்டை இன்னும் முடியலீங்க. ஆனா வந்து நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பாதி வேட்பாளர்கள் ஆனா அறிவிச்சுட்டே தான் வராரு. எங்க மாநாடு போட்டாலும் இப்போ தொடர்ச்சியா நாங்க மாநாடு போட்டிருப்போம், நீங்க பாத்திருப்பீங்க. மலைகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு அப்படின்னு தொடர்ச்சியா போட்டுட்டே வரோம். அங்க போட்டுட்டு அப்படியே வேட்பாளர்கள் அண்ணா அறிவிச்சுட்டே வராங்க. கிட்டத்தட்ட எல்லா வேட்பாளரும் நாங்க களத்துல வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா வேலை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன் இந்த தேர்தலுக்கு. மத்த அண்ணன் சொன்ன மாதிரி அவங்களுக்கு எல்லாம் அரசியல் இது ஒரு விளையாட்டுக்காக. ஆனா இது எங்களுடைய தமிழரின் வாழ்க்கைக்காக, நாங்க எங்களோட உரிமைக்காக நாங்க போராடுறோம். களம் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்களுக்கு மக்கள் வந்து நிறைய புரிதலை இப்ப ஏற்படுத்தியிருக்காரு அண்ணன். இந்த மாநாடுகள் மூலமா முதல்ல அரசியல்னா என்னன்னே தெரியாது. இப்ப இதை பத்தி மரத்துக்கு மாநாடா, மலைகளுக்கு மாநாடா அப்படின்னு கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஆனா இந்த மாநாட்டுக்கு அப்புறம் அவங்களே புரிஞ்சுட்டாங்க, ஓ இதெல்லாம் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது, அந்த அளவுக்கு இதெல்லாம் சேர்ந்ததுதான் அரசியல் அப்படிங்கிறத அண்ணன் வந்து தெளிவுபடுத்திட்டாரு. இந்த களம் வந்து கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா தான் இருக்குங்க.
இந்த ஏளனமான பேச்சுக்கள், என்ன என்ன மாடா ஓட்டு போட போகுது, தண்ணி கூட போய் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த ஏளனமான பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க, எப்படி கடந்து வர்றீங்க?
அவங்களுக்கு அது புரிதலே இல்லைங்க. அண்ணா சொன்னார் இல்லைங்களா, நம் நாம் தமிழரோட கட்சி லட்சியம் இலக்கை நோக்கி வர்றதுக்கு அவங்களுக்கு இன்னும் 600 வருஷத்துக்கு மேல ஆகும். அந்த புரிதல் இல்லாதவங்க நம்மளை அலட்சியப்படுத்ததான் செய்வாங்க. இதெல்லாம் பெருசா எடுத்து அண்ணன் வந்து 15 வருஷமா கடந்து வந்த பாதைகள், அவருக்கு இல்லாத அவதூறுங்களா, அது எல்லாத்தையும் கடந்துதான் இந்த முறை வந்து வெற்றி வாய்ப்பை கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி தான் தொடப்போகுது.
நீங்க நாம் தமிழருக்கு முன்னாடி எந்த கட்சியோட, அதாவது குடும்பமே எந்த கட்சியோட ஆதரவோட இருந்தீங்க, எந்த கட்சிக்கு ஆதரவா இருந்தீங்க? திமுக, அதிமுக மாதிரி?
கண்டிப்பா இல்லைங்க தம்பி. ஏன்னா வந்து நான் ஓட்டு போடுற இது பண்ணும்போது எனக்கு இந்த அரசியல் கட்சி எதுவுமே பிடிக்கல.
அப்பா அம்மா தான்.
அப்பா அம்மா எல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து நான் வந்து முதல் முதல் ஓட்டு போட்டது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா என்னோட முதல் ஓட்டு ஒரு நல்ல அரசியல் தலைவர், நான் எப்படி இருக்கணும் ஒரு அரசியல் தலைவர் நான் நினைச்சனோ அந்த மாதிரி இருந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவரை பார்த்தது நாங்க இந்த கட்சியிலே பயணிச்சுட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் உள்ள கொஞ்சம் மெல்ல மெல்ல வந்து இந்த அளவுக்கு கட்சியில வந்து இப்ப எங்க குடும்பமாவே இப்ப நாங்க ஏடிஎம்கே டிஎம்கேல ஓட்டு போட்டிருந்தோம். எங்க குடும்பம் எல்லாமே இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு தான் கடந்த 2021ல இருந்து நாங்க உள்ள வந்ததுல இருந்து விவசாய சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்தினாங்க. இந்த முறை விவசாய சின்னத்தை திரும்ப பெற்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நம்ம சின்னமே வந்து மக்களோட வாழ்க்கையோட இதுதான். அதங்காட்டி இந்த முறை வந்து கண்டிப்பா எங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த ஒரு காரணம் இருக்கும், அது அண்ணன் சீமான் பேச்சுலயா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. என்ன காரணம் நாம் தமிழர்ல இணைய காரணம்? அதாவது இவங்க சீமான் இதை பத்தி பேசுனதோ இல்லைன்னா அந்த தமிழ் தேசியத்தை சீமான் பேசுறதோ, ஏன்னா நீங்க பல தலைவர்கள் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நாம் தமிழர்ல இணைஞ்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அண்ணன் சீமான்.
இப்போ பல தலைவர்கள் வந்து நம்மள மக்களை ஏமாத்திட்டே தான் இருக்காங்க. ஏன்னா 60 வருஷமா நம்மளுக்கு இலவசம், நம்மளுக்கு எது தேவை அப்படிங்கிறத புரிய வைக்கவே இல்லை அவங்க. இப்ப டிவி கொடுக்குறோம், ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம், இதெல்லாம் நம்மளுக்கு அடிப்படை கிடையாது. அண்ணன் சொன்னாங்க கல்வி இலவசமா தரோம், தரமான மருத்துவத்தை இலவசமா தரோம், தூய குடிநீர் இலவசமா தரோம்னு சொல்ற ஒரு தலைவனுக்கு என்ன இருக்கணுமோ அந்த குணம் வந்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா தன் மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஒருத்தராலதான் இது எல்லாமே சாத்தியப்படுத்த முடியும். அந்த தனித்துவம் வந்து அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்குங்க.
அக்கா, இப்ப வந்து விஜய் வந்து மாவீரருக்கு இந்த மாதிரி ட்விட்டர்ல வந்து வாழ்த்து இந்த மாதிரி இப்படி மாவீரருக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி ட்வீட் மட்டும் பண்றாரு. எப்படி
அவரே சொல்லிட்டாருங்க, இப்போ நாங்க தற்குறிகள் தான், இந்த தற்குறி எல்லாம் சேர்ந்துதான் அந்த அரசியல் விடை தெரியாத கேள்விக்குறின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு அந்த புரிதல் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சனி ஞாயிறு வந்துட்டு இருந்தவர் இப்ப ஏதோ கொஞ்சம் முன்னால வராரு, அவ்வளவுதான். மத்தபடி அவரை நாங்க ஒரு அரசியல் தலைவரால பார்க்கவே முடியாதுங்க.
பெரிய தலைவரான அரசியல் புரிதல் இருக்கிற நம்ம செங்கோட்டையன் வந்து சேர்ந்திருக்காரு, எப்படி காப்பாங்க?
அவருக்கு வேற வழி இல்லைங்க. எல்லா கட்சியில இருந்தும் அனுப்பிட்டாங்க. சரி, பாஜக சொல்லியிருக்கு, அதங்காட்டி அவர் போயிருக்காரு. அவருக்கு தாக்கு பிடிக்கிறாருன்னு பாப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.